செம்பேடு கிராமத்தில் ஆதியில் எழுந்தருளிய அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் நமது ஐயா மாண்புமிகு எம்எல்ஏ அவர்கள் நம்மளுடைய தலத்திற்கு முதல் முதலாக வந்து மக்களுடைய சார்பாகவும் அவருடைய சார்பாகவும் அகத்திய பெருமானுடைய திருவுருவ சிலையை நம்ம ஊருக்கு பிரதிஷ்டை செய்ய அன்பளிப்பாக அளிக்கிறார்.
அகத்தியர் லோபமுத்ரா சிலைகள் பழமையான சிவன் ஆலயத்திற்கு நன்கொடை. திருவள்ளூர் மாவட்டம் எல்லம் ஒன்றியம் செம்பேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சுமார் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அகத்தீஸ்வரர் ஆலயத்திற்கு அகத்தியர் லோப சிலைகள் சென்னையை சேர்ந்த திரு ஜெகன்மோகன் ராவ் நன்கொடையாக அளிக்கப்பட்டு பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆ கிருஷ்ணசாமி மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து பெற்றுக்கொண்டனர். இந்த அகத்தியர் லோபமுத்ரா சிலைகள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இந்த வைபவத்தில் சிவலோக பீட நிறுவனர் தவத்திரு வாதவூர் அடிகளார் ஜன கல்யாண் சுப்பிரமணியன், சூரிய பிரகாஷ் மாரி கோவிந்தம்மா செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
கடந்த ஜோதி கருணகே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற உங்கழல் போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதி பதகே, ஹரஹர மகாதேவா.
இந்தம்மா எல்லாரும் தீபம் காட்டிங்க. ஓடியாங்க ஓடியாங்க. இந்தம்மா.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே.
ஓகே.